அன்றில் அவனோ அத்தியாயம் ஐந்து. டவுனில் இருந்த தனியார் மருத்துவமனை ஒன்றில் பரமமூர்த்தி அனுமதிக்கப்பட்டிருக்க அப்போதுதான் விடியல் பிறந்திருக்க அனைவரும் பரபரப்போடு இருந்தனர். சிகிச்சை அறையின் உள்ளே பரிசோதித்துக் கொண்டிருக்க வெளியே தவிப்போடு மூவரும் நின்றனர். நேரம் சென்றதும் மருத்துவர் வெளியே வந்ததும் அவரின் வார்த்தைக்கு காத்திருக்க, பெரியவரு நல்லாதான் இருக்காரு, பிரச்சனை இல்ல, பிபி அதிகமா இருக்கு, மனசை போட்டு எதையோ குழப்பிருப்பாரு போல, நீங்க பாக்காம விட்டிருந்தா இன்னும் நெஞ்சு வலி அதிகமாகி இருக்கும், நல்ல வேளை பாத்துட்டீங்க, கவனமா கவனிச்சுக்கோங்க இனி கூறிவிட்டு செல்ல, நல்ல வேளை நான் கூட பயந்துட்டேன் மன நிம்மதியடைய கூறிய திருத்தணி அங்கிருந்த இருக்கையில் அமர்ந்தார். அழுகையோடு இருந்த தமிழினிக்கோ சற்று நிம்மதி பரவியது. அவளுக்கென்று இருக்கும் ஒரே உயிரல்லவா? மாமா, நான் தாத்தாவை போய் பாக்கட்டா கேட்க பட்டன முறைக்கவே அமைதியானாள். அவளின் கரங்களை பற்றிய மங்களம், ஒண்ணு இல்ல சரியா என்க தலையாட்டினாள். சிறிது நேரம் செல்ல வெளியே வந்த செவிலிப்பெண்ணிடம் அவரை காண வேண்டுமென திருத்தணி கேட்க செல்லலாம் என கூறிவிட்டு சென்றனர். ஓ, அப்ப கேட்டுட்டு தான் உள்ளக்க போகணுமோ நினைத்தவாறு தமிழினி நிற்க அவளையும் அழைத்துக் கொண்டு உள்ளே சென்றனர். எதுவும் பேச முடியாது. செயற்கை சுவாச கருவி பொருந்தி இருக்க ஆழ்ந்த மயக்கத்தில் இருந்தார். முதல் முதலாக அன்றுதான் அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனதை கண்ட தமிழினியின் மனமோ வேதனை கொண்டது. தாத்தா வாய்விட்டு கூட அழைக்க முடியாது மௌனமாய் அமர்ந்திருக்க அங்கே வந்த செவிலிப்பெண் வெளியே சென்று அமருமாறு கூறினார். வெளியே வந்தவர்களோ, அதான் அவருக்கு ஒண்ணு இல்லல, நீங்க வீட்டுக்கு போங்க, நான் கூட்டிட்டு வரேன் திருத்தணி உரைக்க, சரிங்க, அப்புறம் நம்ம பிள்ளைகளுக்கு போன் பண்ணி வர ரெண்டு நாளாகும், பத்திரமா இருக்க சொல்லுங்க. சரி சரி நான் பாத்துக்கிறேன் என்றவர்கள் அவர்களோடு சேர்ந்து வாசல் வரை அனுப்ப அவரும் வர வரவேற்பில் இருந்த பெண் அழைக்கவே அங்கே சென்றனர். சார், பரமமூர்த்தி பெரியவரோட குடும்பம் நீங்க தானா? அவரோட பில்ல கட்டிடுங்க என்று ஒரு காகிதத்தை தர அதனை வாங்கி பார்த்த திருத்தணியோ அதிர்ந்தார். அவசரத்தில் தனியார் மருத்துவமனை அழைத்து வந்தது தன் தவறுதானே, இப்போது இவர்களையா குறை கூற முடியும் நினைக்க, என்னங்க இது இங்க வந்து முழுசா அஞ்சு மணி நேரம் கூட ஆகல, அதுக்குள்ள பதினஞ்சாயிரம் பில்லு வந்திருக்கு, என்னங்க பண்றது? ஏமா இந்தா அப்பா வீட்டுல எதுவும் பணம் வச்சிருக்காரா? தமிழினிடம் கேட்க, இல்ல நேத்து கூட தக்காளி கத்திரிக்காய் கடன் தான் வாங்கிட்டு வந்தாரு என்று தனக்கு தெரிந்ததை கூறினாள். சரி நீங்க வீட்டுக்கு போங்க, நான் பாத்துக்கிறேன், எல்லாம் என் நேரம். ச்சே! எரிச்சலோடு யாரிடம் கேட்பது, தனக்கே பல கடன் இருக்க யோசனையோடு இருந்தார். அதனை கண்ட தமிழினி தன் கழுத்தில் அணிந்திருந்த மெல்லிய செயினை கலட்டி அவரின் முன் நீட்ட, ஏய் ஆஸ்பத்திரியில வச்சு என்ன பண்ற? கடினமோடு மங்களம் உரைக்கும், அத்தை இது எனக்கு தாத்தா வாங்கி கொடுத்ததுதான், எனக்கு என் தாத்தா தான் வேணும், நீ அப்பாவை என்னால பாத்துக்க முடியாத கோலை நினைச்சிட்டியோ? திருத்தணி முறைப்போடு கேட்க, இல்ல மாமா, நான் அப்படி நினைக்கல. நான் உங்க எல்லாரோட உறவா இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். பிளீஸ் மாமா. உதடு துடிக்க கூற மனமே இல்லாது அதனை வாங்கினார். ஆபத்தில் என்னதான் நகை உதவினாலும் சிறு பெண்ணானவளின் கழுத்தில் இருந்து கலட்டி தான் இருக்க அவள் கொடுத்தது மனதை கலங்கடித்தது. அளவுக்கு அதிகமாக பணம் கையில் இருக்கும் போது மிதப்போடு தெரிந்ததின் பலனோ இன்றே கடனாளியாக நிற்கும் போது தவறுக்காக தண்டனையானது. அதன் பின் அவர்கள் இருவரும் வீட்டுக்கு கிளம்ப தமிழினின் வெள்ளந்தி மனம் கண்டு திருத்தணியும் சற்று உருக ஆரம்பித்தார். அன்றைய நாள் சென்று மறுநாள் மாலை நேரம் போல் தன் தந்தையை மருத்துவமனையில் இருந்து வீட்டிற்கு அழைத்து வந்தார் திருத்தணி. ஆட்டோவில் இருந்து தாங்கி பிடித்துக் கொண்டு இறங்கி நிற்க, தாத்தா அழுகையோடு அவரை நோக்கி ஓடி வந்தாள். எங்கே தன் பேத்தியை பார்க்காமல் அவளுக்கு ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்காமல் சென்று விடுவோமா என்ற எண்ணம் தான் தோன்றியது. நினைத்த பரமமூர்த்திக்கோ பேத்தியை கண்குளிர கண்டதில் அப்படி ஒரு மகிழ்ச்சி. நான் ரொம்ப பயந்துட்டேன், இப்போ உனக்கு வலிக்குதா? நீ வா உள்ள. பிதற்றியவாறு கைத்தாங்களாக பற்றி கொண்டு உள்ளே அழைத்து வந்தாள். சேரினை போட்டு அமர வைத்து தண்ணீர் கொடுக்க சமையலறை செல்ல தங்கச் சங்கிலி அணிந்த கழுத்தில் இன்றோ சிகப்பு கயிறு. மாமா இப்ப பரவாயில்லையா? மங்களம் கேட்க தலையசைக்க அவரின் எண்ணங்கள் புரிந்து கொண்டு மன்னிப்பும் வேண்டினார். விடுமா, எனக்கு இப்படி நடந்ததுன்னு நீ என்ன பண்ணுவ? என் பேரனும் பேத்தியும் அங்க பிரச்சனை இல்லாம இருக்காங்க தானே கேட்டீங்களா? இருக்காங்க மாமா, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல என்க திருத்தணி உள்ளே வர அக்கம் பக்கத்தினர் என்று பலர் வந்து அவரை பார்த்து நலம் விசாரித்து சென்றனர். இப்படியே நேரம் சென்று இரவினை நெருங்க மங்களமும் தமிழினியும் சேர்ந்து உணவு தயாரித்து உண்ண அழைத்தனர். உண்டு முடித்த பின் ஓய்வாக அமர தன் பிள்ளைகள் அனைவரின் நல்வாழ்க்கையை எண்ணிய பரமமூர்த்தி ஒரு முடிவினை எடுத்து மூவரிடமும் கூற ஆரம்பித்தார். இலே திருத்தணி, இதுவரைக்கும் நான் என்ன இன்னும் இருபது வருஷத்துக்கு மேல இருப்பேன்னு நினைச்சுக்கிட்டு முட்டாளா இருந்துட்டேன். இப்ப ஆஸ்பத்திரி போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தாப்பா என் புத்தியே வந்திருக்கு எனக்கு. தாத்தா என்ன பேசுற நீ, வாய் மூடு அதட்டலாய் கூற பெரிய மனுஷியாய் அவர்கள் விழிகளுக்கு தெரிந்தாள். அதுக்கில்ல தாயி, ஒண்ணு பேசாத, நீ முதல்ல பாடு, நான் மாத்திரை எடுத்துட்டு வரேன் கூறியவளோ திரும்பி செல்ல பார்க்க, நில்லுத்தா, நான் அந்த ரெண்டு ஏக்கர் நிலத்தையும் கம்மாக்கரை ஓரம் இருக்கிற முள்ளுவேலி இடத்தையும் விற்கலான்னு முடிவெடுத்துட்டேன் என்க திருத்தணியின் முகத்திலோ அதிர்ச்சியோடு கலந்த பேரானந்தம். அப்பா, நீ மனசாரத்தான் சொல்றியா? ஆமாப்பா, நீ தங்கி இருக்கிற வீட்டையெல்லாம் விற்க வேண்டாம், நான் இங்க வித்து தரத மொத்தமா நீயே எடுத்துக்கோ, பேத்திக்கு கூட வேண்டாம் கூறியவரின் பார்வையோ பேத்தியின் மீதுதான் இருந்தது. அவளின் முகத்தில் இருக்கும் மலர்ச்சி இதற்கு சம்மதம் கூறுகிறாள் என்பது நன்றாகவே தெரிந்தது. இங்க பார்ப்பா, நீ என் பங்கை மட்டும் கொடுத்தா போதும், மீதிய நான் பாத்துக்கிறேன். என்னதான் இருந்தாலும் இத்தனை நாள் இந்த புள்ளைய நீ வளர்த்திருக்கேல.
அதான் இப்போ இத சொன்னேன். நீ எல்லாத்தையும் ஏன் இந்த வீட்டை கூட வச்சுக்கோப்பா, ஆனா என் பேத்திய நீ நீதான் தயங்க. என்னப்பா இவளுக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்றியா, இல்ல நான் வளர்க்கணும்னு சொல்றியா? சொல்லுப்பா. உன் மகன் என் பேரனுக்கு என் பேத்திய கல்யாணம் பண்ணி தரணும்ப்பா. பூகம்பமே அந்த வீட்டினை தாக்கியது போன்ற உணர்வு. சில நொடி மௌனம் மட்டுமே. தமிழினிக்கோ அதிர்ச்சி விலகவில்லை. விழிகளிலோ கண்ணீர் வழிந்தோட எதுவும் கூற முடியாது கேட்டுக்கொண்டு நின்றார் மங்களம். நிச்சயம் இவள் தன் மகனுக்கு பொருத்தமானவள் இல்லை. தங்களாலே ஏற்க முடியாது. அவன் எப்படி ஏற்றுக்கொள்வான்? அதுவும் போக தன் மகனுக்கு இது திருமண வயதில்லையே, படிப்பையே இப்போதுதான் முடித்திருக்கான். அவனுக்கென்று ஒரு வாழ்க்கை இல்லாத போது இவள் எப்படி? பெற்றவர்கள் இருவரின் மனம் ஒன்றாக நினைத்தது. என்னப்பா நீ என் பேரன்கிட்ட கூட கேட்டு சொல்லு, நான் நாளைக்கே உனக்கு எல்லாத்தையுமே கொடுத்துடுறேன் வித்து. என்ன முடிவுப்பா இதெல்லாம்? நான் மறுபடியும் சொல்றேன், எனக்கு என் பங்கை மட்டும் கொடுத்தா போதும். வேணும்னா நீங்க வளர்த்த கடமைக்கு சொந்தமா வேணா இருப்பேனே தவிர என்னால இது ஒத்துக்க முடியாதுப்பா ஒரு போதும் என்று இதுதான் தன் முடிவு என்பது போல் உறுதியாக திருத்தணி உரைக்க, அப்ப என்னால எந்த சொத்தையும் உனக்கு தர முடியாது, நீ இப்பவே இந்த வீட்டை விட்டு கிளம்பலாம் போ அவரும் பிடிவாதமாக கூறினார். எங்களை விட இந்த பொண்ணு முக்கியமோ? ஆமாடா, யாரோ ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி தரதுக்கு பதில் என் பேரனுக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்தா நிம்மதியா இருக்கலாம். அவளுக்கு கஷ்டம் இல்லாம வாழுவா, நீயும் உன் கடனை எல்லாம் அடைச்சிருவ. நீங்க ரெண்டு பேரும் என் கண்ணார கஷ்டம் இல்லாம வாழணும்னு நினைச்சுதான்டா இந்த முடிவு எடுத்திருக்கேன். இவளை எவனுக்கோ கட்டி கொடுத்து அந்த வாழ்க்கை தப்பா போச்சுன்னா என்னால எப்படி உயிரோட இருக்க முடியும்? என் பேத்தி தங்கமான பொண்ணு, உனக்கு தான் இவளை பத்தி சொல்லணும்னு அவசியமே இல்லையே. சுயநலமா யோசிக்காதீங்கப்பா. என்ன பத்தி யோசிக்கலனாலும் என் மகன் அவனை பத்தி யோசிங்க. இப்பதான் கடைசி பரீட்சையை எழுதி முடிச்சிருக்கான். அவனுக்குன்னு ஒரு வேலையே இல்ல. வேலைக்கு போறத பத்தி யோசிச்சிருக்கானா இல்ல படிக்க போறானா இன்னமும் கூட தெரியல. எப்படிப்பா என்னால கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்? இருபத்தி மூணு வயசுல கல்யாணம் எப்படி சாத்தியமாகும்? இங்க பாருடா, நான் எடுத்த முடிவை மாத்த மாட்டேன். என் பேத்திக்கும் பேரனுக்கும் கல்யாணம் நடக்க சம்மதம் சொன்னா மட்டும்தான் சொத்து தருவேன். இனி உன் முடிவுதான் கூறியவரோ எழுந்து சென்று விட்டார். மங்களமோ பார்வையை விழிகளில் கண்ணீரோடு விட்டால் சுவருக்குள்ளே புதைந்து கொள்பவள் போல் நின்ற தமிழினியை கண்டது. தன் மாமனாரின் முடிவுதானே, இவளை என்ன குறை கூற முடியும்? குணம், பண்பு, தன்மை, அழகு அனைத்தும் இருக்கிறது. இருந்தும் இதே ஒரு ஐந்தாறு வருடங்களுக்கு பின் என்றால் உடனே சம்மதம் சொல்லியிருப்பேன். இப்போதென்றால் இந்த முறை தடையாய் இருந்தது இந்த ஒன்றே.
எரிச்சலோடு திருத்தணி சென்றுவிட ஏன் தனக்கு மட்டும் இப்படி என்ற நினைப்போடு அப்படியே வெளிமூடி மனதிற்குள் கரைந்தாள் தமிழினி. கண்ணு, அம்மாடி, என் தங்கம். தளர்ந்து சத்தமே முழுதாய் வெளிவராத தாத்தாவின் குரல் பட்டன தூக்கத்திலிருந்து பதறி எழுந்தாள். முகமெல்லாம் வியத்து கொட்ட எழுந்து சென்று நீரினை எடுத்து பருகியவளுக்கோ மணியோ நடு இரவு. ச்சே, எனக்கு ஏன் இப்படி திடீர்னு தாத்தா கூப்பிட்ட மாதிரியே இருந்துச்சு. ஒருவேளை படுக்கிறதுக்கு முன்னாடி பழச நினைச்சு பார்த்ததாலதான் இப்படி தோணுச்சோ எண்ணிக்கொண்டு நிமிர மாலையோடு புகைப்படத்தில் அடங்கியிருந்தார் பரமமூர்த்தி தாத்தா. அவரின் அருகே சென்றவளோ, எதுக்காக நீங்க இப்படி பண்ணீங்க தாத்தா? என்னை உங்க கூட ஏன் சேர்த்தீங்க சொல்லுங்க தாத்தா. இன்னும் எத்தனை நாள் தான் என் வாழ்க்கை இப்படியே போகும்? சரி விடுங்க, நீங்க அமைச்சு கொடுத்த இந்த வாழ்க்கை மூலமா எனக்கு நல்லது நடந்திருக்கு. படிப்பு, பரி, மரியாதை, புகழ், வேலை எல்லாமே கிடைச்சிருக்கு. அதுவே போதும் இப்போதைக்கு எனக்கு கூறியவாறு அதனை வருடினாள். அதன் பின் நாட்கள் கடக்க அலுவலகம், வீடு, வார இறுதி நாள் தனக்கு பிடித்தது போன்றே எங்கேயாவது செல்வது, மங்களமோடு கோவிலுக்கு செல்வது, இப்படி நாட்கள் கழிய ஆரம்பித்தது. தமிழினியும் தன் வாழ்க்கை தன் விருப்பப்படியே வாழ்ந்து வந்தாள். அன்று காலை அலுவலகத்திற்கு செல்ல கிளம்பி கீழே வர யாரிடமோ கைபேசியில் பேசிக் கொண்டிருந்தார் திருத்தணி. ஆமா ஆமா, அதே இடம்தான், வாங்க வாங்க சீக்கிரம், நான் வீட்டுலதான் இருக்கேன் கூறி முடித்து வைத்தவரின் பார்வையோ தமிழினியின் மீது படிய புன்னகை ஒன்றை வீசினார். யார் மாமா? அது வந்து ஜோசியரை வர சொல்லிருக்கேம்மா. சரி மாமா. ஏன் கேட்க மாட்டியாமா? உங்களுக்கு ஏதாவது தேவை இருக்கும், வர சொல்லிருப்பீங்க. சரி அத்தை, வரும்போது ஏதாவது வாங்கிட்டு வரணுமா? டைனிங் டேபிளில் அமர்ந்திருக்க முன்னே இருந்த மங்களமிடம் கேட்டாள். எதுவும் தேவையில்லை தமிழு. சரிங்க அத்தை என்றவாறு அதனோடு பேச்சினை முடித்தாள். தினமும் அவர்களிடம் அன்பாக பாசமோடு நடந்து கொண்டாலும் அவர்களுமே அப்படி இருந்தாலும் பேச்சுவார்த்தை என்பது மூவருக்குள்ளும் அதிகம் இருந்ததில்லை. தேவைக்கு மட்டுமே பேசிக் கொள்பவர்கள். உண்டு முடித்து வேலைக்கு செல்ல வெளியேற வாசல் வரை மங்களமும் வர அதே நேரம் அந்த வீட்டின் வெளியே ஒரு டாக்ஸி வந்து நின்றது. அதிலிருந்து ஜோசியர் வந்து இறங்கவே அவர் உள்ளே வர புன்னகை ஒன்றை வீசிவிட்டு தன் ஸ்கூட்டியை எடுத்துக்கொண்டு கிளம்பினாள். வாங்க ஜோசியரே, நல்லா இருக்கீங்களா? இன்பமாய் வரவேற்று மங்களம் உள்ளே அழைத்து செல்ல, ரொம்ப நாள் ஆனதால வீடு கூட மறந்து போச்சுதா பேசிக்கொண்டே உள்ளே நுழைய திருத்தணியும் வரவேற்று அமர வைத்தார். மங்களம் காஃபி கொண்டு வர உள்ளே சென்று விட, நான் வரும்போது ஒரு பொண்ணு போச்சே, அது யாரு உன் பொண்ணாப்பா? வயதான ஜோசியர் பெரியவர் கேட்க, பொண்ணு மாதிரி மருமக முறை வேணும், நேரமே சரியில்லை ஜோசியரே, மனசுக்கு நிம்மதியே இல்ல, ஆனா ஏதோ ஒண்ணு நெருடிக்கிட்டே இருக்கு என்று ஒரு புலம்பலை வைக்க அவர் கூறியதை கேட்டுக்கொண்டனர். மங்களம் காஃபி கொண்டு வந்து கொடுக்க அதனை வாங்கி பருக, பிள்ளைங்க ரெண்டு பேரோட ஜாதகத்தையும் எடுத்துட்டு வா மனைவியிடம் கூற அவரும் சரி என்று அதனை எடுத்துக்கொண்டு வந்தார். இதுல என் மகன் தீபனும் மருமக தமிழினி ஜாதகமும் இருக்கு, கொஞ்சம் பார்த்து சொல்றீங்களா ஜோசியரே? கொடுங்க, சிறப்பா பாத்தரலாம் என்றவரோ அதனை வாங்கி படிச்சு கரிச்சு குடிப்பது போல் நேரம் செல்ல பார்த்து கொண்டே இருந்தார். ரெண்டு பேரோட ஜாதகமும் பொருத்தமா இருக்கு. இதுவரைக்கும் இந்த பொண்ணோட ராசியாலதான் உங்க பையன் இப்ப வளர்ந்துட்டு வர்றான். அவனுக்கு கண்ட ஒண்ணு இருந்துகிட்டே இருந்திருக்கு. இந்த பொண்ணு வந்ததுக்கு அப்புறம் அது போயிருக்குமே என்று இதுவரை நடந்ததை மட்டும் கூறினார். ஆமா, நீங்க சொல்றது எல்லாமே சரிதான். ரெண்டு பேருக்கும் விருப்பம் இல்லாம சூழ்நிலையால்தான் நடந்தது இந்த கல்யாணம். இனி ரெண்டு பேரும் ஒன்னா வாழ்வாங்களா இல்ல வேற கல்யாணம் கேட்க, உங்க மகன் தொழில முன்னேறிட்டே போவான், எல்லார்கிட்டையும் புகழு பாராட்டு வாங்குவான், உயர்ந்த பதவிக்கு போவான். ஆனா இது எல்லாத்துக்குமே இந்த பொண்ணும் கூட இருப்பான்னு கட்டம் சொல்லுது. அப்போ ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து வாழ்வாங்களா? இல்ல இல்ல, அது அந்த விதியோட கையில தான் இருக்குது. ஒன்னா இருந்தாலும் அவ்வளவு சீக்கிரம் இந்த உறவு ஒட்டவே ஒட்டாது. இந்த பொண்ணுக்கு நீங்க கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சா பண்ணலாம், ஆனா இந்த பையனுக்கு முடியவே முடியாது. என்ன சாமி, ரெண்டு பேரும் ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சாதானே நிம்மதி. உங்க பையனை ஒவ்வொரு மாசமும் அம்மனுக்கு விளக்கு போட சொல்லுங்க, அந்த ஆத்தா துணையா இருப்பா. இந்த பொண்ணு கூட இருந்தா எத்தனை பேர் வந்தாலும் என்ன வந்தாலும் அவனுக்கு பிரச்சனையே இருக்காது, சேர்ந்தே ஆசீர்வதிப்பா அந்த ஆத்தா என்க அவர் கூறிய அனைத்தையும் கேட்டுக்கொள்ள பின் அவர் தட்சணையை வாங்கி கொண்டு சென்றார். நல்லா குழப்பி விட்டாரா? இதுக்குதான் ஜாதகம் பார்க்காமலே இருந்திருக்கலாங்கிறது. நீதான் பையன் வரப்போறான், இனியாவது நல்லது நடக்கான்னு பாருங்க பாருங்கன்னு உயிரை வாங்குன என தன் மனைவியை குறை கூற அவரோ குழம்பிக் கொண்டு நின்றார். நன்றி.